ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மனிதனே உன் மதிப்பு என்ன? நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 23வது வசனம். த ஹிந்து என்ற நாளிதழில் முன்னொரு காலத்தில் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டிருந்தது. மனிதனின் விலை என்ன தெரியுமா என்னும் தலைப்பின் கீழ் மனிதனின் முழு மதிப்பையும் குறிக்கப்பட்டிருந்தது. மனிதனின் மதிப்பை நிர்ணயிக்கும் பொருள்கள்: 1. கொழுப்பு. மனிதனின் உடலில் உள்ள கொழுப்பில் 7 சோப்புகள் தயாரிக்கலாம். 2. இரும்பு சத்து. அந்த இரும்பு சத்தை வைத்து ஒரு ஆணியை உருவாக்கலாம். 3. பாஸ்பரஸ். பாஸ்பரஸை வைத்து 200 தீக்குச்சிகள் தயாரிக்கலாமாம். 4. மெக்னீசியம். ஒரு கரண்டி அளவு மெக்னீசியம் மனிதனின் உடலில் இருக்கின்றது. 5. மேக்னட். ஒரு கடுகளவு மேக்னட் நம் மனிதனின் உடம்பில் இருக்கின்றது. பொட்டாசியம். ஒரு சிறிய புல்லட் தயாரிக்க முடிகின்ற அளவிற்கு பொட்டாசியம் இருக்கின்றது. சுண்ணாம்பு. 5 சதுர அடி சுவற்றினை வெள்ளை அடிக்கின்ற அளவுக்கு மனிதனின் உடலில் சுண்ணாம்பு இருக்கின்றது. சர்க்கரை 500 மில்லிகிராம் பானம் பருக பயன்படுத்தலாம். இந்த பொருட்களின் மதிப்பினை நீங்கள் நிதானமாக கணக்கிட்டு பாருங்கள். ரூபாய் 100 மட்டுமே தேரும். ஒருவேளை இந்த மதிப்பானது அறிவியல் அடிப்படையில் சரியானதாய் இருக்கலாம். ஆனால் நம்மை உருவாக்கிய வல்லமையுள்ள ஆண்டவர் பார்வையில் இந்த மதிப்பு அர்த்தமில்லாமல் இருக்கின்றது. தேவசாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் எப்பொழுதும் விலையேற பெற்றவன்தான். உலகம் பார்க்கின்ற விதமாக தேவன் தம் மக்களை பார்க்கவில்லை. நம் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் மரண ஊர்வலம் வந்தபோது மண்ணை தோண்டி தங்கம் எடுப்போம், ஆனால் இப்போது மண்ணை தோண்டி தங்கத்தை வைக்கின்றோம் என்று வர்ணிக்கப்பட்ட வார்த்தைகள் அனைவரையும் ஈர்த்தன. மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனிதன் மண்ணுக்கே திரும்புவான் என்று மனிதனை குறித்து வேதாகமம் கூறினாலும் ஆண்டவர் மனிதனின் மதிப்பை புகழ்ந்து பேசுகின்றார். தேவ தூதர்களை காட்டிலும் சற்று சிறியவனாக படைக்கப்பட்ட மனிதன் சிருஷ்டிப்புகளுக்கெல்லாம் கிரீடமாக விளங்குகிறான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர்களுக்காக ஈந்தருளிய இயேசுவின் ஈடு இணையற்ற மதிப்பை எண்ணுங்கள். மனிதனுக்காக இயேசுவே இந்த புவியில் மானிடராக வந்தார் என்றால் மனிதனின் மதிப்பு எவ்வளவு உயர்ந்தது, உன்னதமானது. ஆகவே மனிதனே, உன்னை குறித்து ஒரு கணம் எண்ணிப்பார். உன் மேன்மையை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்வதை சிந்தனை செய். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.